Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10 சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் 16 தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துக்கூடிய மிக குறுகிய விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். செவன்த் ரோமன் மிக குறுகிய விடையளி. இது கீழே வந்து மொத்தம் 10 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து உண்மையான மார்க் பண்ணி வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், செயற்கை ஆக்சின்கள் என்பவை யாவை? எடுத்துக்காட்டு தருக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 227 இருக்குது. பேஜ் நம்பர் 227 செயற்கை ஆக்சின்கள் இந்த டைட்டில் உள்ளது பேராகிராஃப் ஃபுல்லாக இதுலேருந்து இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். மிக குறுகிய விடையிலே, அதனால் மீ 1 அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், போல்டிங் என்றால் என்ன? அதை எப்படி செயற்கையாக ஊக்குவிக்கலாம்? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 228 அண்ட் 229 இருக்குது. பேஜ் நம்பர் 228 இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நெருங்கிய இலையடுக்கம் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் பேஜ் நம்பர் 229 இது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள answer. Next third question, abscisic அமிலத்தின் ஏதேனும் இரண்டு வாழ்வியல் விளைவுகளை தருக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 229. பேஜ் நம்பர் 229 இந்த 2 பாயிண்ட்ஸும் மார்க் பண்ணிக்கோங்க. இது தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். டைட்டில் வந்து அப்சிசிக் அமிலத்தின் வாழ்வியல் விளைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் போட்டுட்டு இந்த 2 பாயிண்ட்ஸ் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், தாவரங்களில் இலை மற்றும் கனி உதிர்தலை தடை செய்ய நீ என்ன செய்வாய்? தாவரங்களில் இலை மற்றும் கனி உதிர்தலை தடை செய்ய நீ என்ன செய்வாய்? தகுந்த காரணங்களுடன் கூறுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. பேஜ் நம்பர் 239 வந்து எழுதியிருக்கேன். இதான் வந்து ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இலைகள், மலர்கள், கனிகள் முதிரும் முன் உதிர்தலை தடை செய்ய ஆக்சின்களை பயன்படுத்த வேண்டும். ஏனெனில் ஆக்சின்கள் உதிர்தல் அடுக்கு உருவாதலை தடை செய்கின்றன. இதான் வந்து ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இலைகள், மலர்கள், கனிகள் முதிரும் முன் உதிர்தலை தடை செய்ய ஆக்சின்களை பயன்படுத்த வேண்டும். ஏனெனில் ஆக்சின்கள் உதிர்தல் அடுக்கு உருவாதலை தடை செய்கின்றன. இதை வந்து ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இப்படி எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், வேதியியல் தூதுவர்கள் என்பவை யாவை? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 226 இருக்குது. பேஜ் நம்பர் 226 இந்த அறிமுகம் இந்த பேராகிராஃபில் கீழேருந்து ஃபிஃப்த் லைன் நாளமில்லா சுரப்பிகள் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட் லைன் ஆகும் இது வரைக்கும் ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், நாளமுள்ள சுரப்பிக்கும் நாளமில்லா சுரப்பிக்கும் உள்ள வேறுபாடுகளை எழுதுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதுதான் சிக்ஸ்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நாளமில்லா சுரப்பிகள், நாளமுள்ள சுரப்பிகள். இது கீழே வந்து மொத்தம் 4 பாயிண்ட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இவற்றில் நாளங்கள் காணப்படுவதில்லை. ஸோ இங்கே வந்து இவற்றில் நாளங்கள் உள்ளன. இங்கே செகண்ட் பாயிண்ட் வந்து இவற்றில் சுரப்புகள் ஹார்மோன்கள் எனப்படும். இவற்றின் சுரப்புகள் நொதிகள் எனப்படும்.
எடுத்துக்காட்டு வந்து இங்கே வந்து தைராய்டு சுரப்பி, இங்கே வந்து உமிழ்நீர் சுரப்பி, பால் சுரப்பி. நெக்ஸ்ட்டு ஃபோர்த் பாயிண்ட் வந்து இவைகளின் சுரப்புகள் இரத்தத்தின் மூலம் கடத்தப்படுகின்றன. இங்கே வந்து இவைகளின் சுரப்புகள் நாளங்கள் மூலம் கடத்தப்படுகின்றன. டோட்டலாக 4 பாயிண்ட்ஸ். இந்த 4 பாயிண்ட்ஸ் நீட்டாக எழுதி படிச்சுக்கோங்க. இதுதான் வந்து சிக்ஸ்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், பாராதார்மோனின் பணிகள் யாவை? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 233 இருக்குது. பேஜ் நம்பர் 233 பாராதார்மோன் பணிகள் இந்த டைட்டிலேருந்து இதுலேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் செவன்த் கொஸ்டினுக்குள்ள answer. Next eighth question, pituitary சுரப்பியின் முன்பின் கதிப்பில் சுரக்கும் ஹார்மோன்கள் யாவை? பிட்யூட்ரி சுரப்பியின் பின்கதிப்பில் சுரக்கும் ஹார்மோன்கள் யாவை? அவை எந்த திசுக்களின் மேல் செயல்படுகின்றன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 231 இருக்குது. பேஜ் நம்பர் 231 பிட்யூட்ரியின் பின் கதுப்புன்னு போட்டிருக்காங்கல்ல, பின் கதுப்பில் சுரக்கும் ஹார்மோன்கள். இதில் இது வரைக்கும் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஓகே, இது மார்க் பண்ண பிறகு செகண்ட் பாயிண்ட் வந்து இன்னொரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்களா, ஸோ அந்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் மார்க் பண்ணி செகண்ட் பாயிண்ட் சரி வந்து இது வரைக்கும். வாசோபிரசின் சிறுநீரக குழல்களில் உள்ள திசுக்களிலும் ஆக்சிடோசின் கருப்பையில் உள்ள திசுக்களிலும் பால் சுரப்பியிலும் தன்னுடைய செயல்களை செய்கின்றன. இது வந்து செகண்ட் பாயிண்ட். எயித்து கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இது. நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், தைராய்டு ஹார்மோன்கள் ஏன் ஆளுமை ஹார்மோன்கள் என்று அழைக்கப்படுகின்றன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 232 இருக்குது. பேஜ் நம்பர் 232 இந்த பாயிண்டில் உடல், மனம் மற்றும் ஆளுமை வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுகிறதுன்னு இருக்குல்ல, அதை பங்காற்றுவதால் தைராய்டு ஹார்மோன்கள் அடுத்துட்டு இதை நெக்ஸ்ட் பாயிண்டில் இது அதை கட் பண்ணிக்கோங்க. தைராய்டு ஹார்மோன்கள் ஆளுமை ஹார்மோன் இருக்குல்ல, ஹார்மோன்கள் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஒன் செகண்ட் சொல்கிறேன். உடல், மனம் மற்றும் ஆளுமை வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுகிறதுன்னு இருக்குல்ல, அதை வந்து இதை கட் பண்ணிவிட்டு பங்காற்றுவதால் தைராய்டு ஹார்மோன்கள் இதை கட் பண்ணிவிட்டு தைராய்டு ஹார்மோன்கள் ஆளுமை ஹார்மோன்கள் என்று வந்து கட் பண்ணிக்கோங்க. என்று ஆளுமை ஹார்மோன்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதை வந்து நைன்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதில் இது வரைக்கும். நெக்ஸ்ட் 10th question, எந்த ஹார்மோன் உற்பத்திக்கு அயோடின் அவசியமாகிறது? நாம் உட்கொள்ளும் உணவில் அயோடின் குறைவாக இருப்பதால் ஏற்படும் விளைவுகள் யாவை? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதுதான் 10th கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். தைராக்சின் ஹார்மோன் உற்பத்திக்கு அயோடின் அவசியமாகிறது. இது ஃபஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து அயோடின் குறைவாக சுரப்பதால் தைராய்டு குறைபாடுகளாகிய எளிய காய்டர், கிரிட்டினிசம், மிக்சிடீமா போன்ற குறைபாட்டு நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதை வந்து 10th கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இப்படி எழுதி வச்சுக்கோங்க.
இதோட யூனிட் 16 உள்ள மிக குறுகிய விடையளி, அது கீழே உள்ள 10 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 16 உள்ள குறுகிய விடையளி, இது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ளே ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.